PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI SHANKAR அவர்கள். நான் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் கார்த்திக்.
எப்படின்னா இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா. ஆ நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம்.
Very good, very good.
ஆஹ் அண்மையில ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இவிஎம்மையும் அந்த விவிபேட் மேல உள்ள நம்பிக்கைத்தன்மையை இன்னும் அதிகரிச்சு அதை எதிர்த்து போட்ட மனுக்கள் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிருக்காங்க. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
ஆமா
என்ன மாதிரியான இந்த இதை கேள்வி எழுப்பினாங்கல்ல, அவங்களுக்கு என்ன மாதிரியான அறிவுரையெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு?
சார், இந்த evm பத்தி மாத்தி மாத்தி இவங்க ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் அதனுடைய நம்பகத்தன்மையை பத்தி கேள்வி எழுப்புறாங்க. இது எதுக்காக இதை எழுப்புறாங்க என்ன ஒண்ணுமே ஐடியா இல்லைங்க. அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல நான் ரொம்ப டீப்பா உள்ள போக விரும்பல. நல்ல ரெண்டாயிரத்தி நாலுல எல்லா பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூவன்சி ஐநூத்தி நாற்பத்தி மூணு கான்ஸ்டிடியூவன்சிலும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்போ காங்கிரஸ் யூபிஏ ரெஜிம் ரெண்டாயிரத்தி நாலுல. ஸோ ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸ் வின் பண்ணாங்க, அஞ்சு வருஷம் பதவியில் இருந்தாங்க. பிஜேபியோ யாரோ இந்த நம்பகத்தன்மையை பத்தி கொஸ்டின் பண்ணல. மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாவது எலெக்ஷன், அதுலேயும் காங்கிரஸ் வின் பண்ணாங்க. அதுலேயும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தான். அப்ப இந்த விவிபிஏடி எல்லாம் கிடையாது. அப்பையும் காங்கிரஸ் ஜெயிச்சது. பிஜேபி இந்த நம்பகத்தன்மையை பத்தி கொஸ்டின் பண்ணல. ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி ஜெயிச்சாங்க. உடனே எல்லாரும் இதை ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மறுபடியும் ஆரம்பிச்சாங்க. ஆனால் இதனுடைய பேக்ரவுண்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், இதுல இந்த சுப்பிரமணிய சுவாமி வந்து என்ன சொல்றார், ஒரு இண்டிபெண்டன்ட் செக்யூரிட்டி அனாலிசிஸ் அவங்க ரிலீஸ் பண்ணதை வந்து அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்க, ஒரு விவிபிஏடி சிஸ்டமோ ஆர் வேற ஏதாவது ஒரு சிஸ்டம், அந்த சிஸ்டம் வந்து ஓட்டு போடுறாங்க மிஷின்ல, ஆனால் இவங்க போட்ட ஓட்டு இவங்களுக்கு தான் கரெக்டா போச்சா அப்படின்னு தெரிய வேண்டாமா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இதனால இவங்க என்ன பண்ணாங்க, நிறைய பொலிட்டிக்கல், நிறைய ஆப்போசிஷன் பார்ட்டிஸ், அப்புறம் சமூக சேவகர்கள், அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரீஃபார்ம்ஸ், இவங்க எல்லாமே ஃபைல் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படி இதை பேஸ் பண்ணி supreme court ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி V V P A T voter verified paper audit trail அந்த சிஸ்டத்தை கொண்டு வாங்கல அப்படின்னாங்க. அதனால இவங்களும் அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க ஃபேஸ்டு மேனர்ல. ஃபர்ஸ்ட் இது சிஸ்டம் இவங்க என்ன பண்ணாங்க, ட்ரையல் பேசிஸில் டெல்லி, ட்ரிவாண்ட்ரம், சிரபுஞ்சி, தென் இன்னொரு லடாக், அப்புறம் இன்னொரு ஸ்டேட்டில் ட்ரையல் பேசிஸில் பைலட் இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா மாடல், அதை டெஸ்ட் பண்ணாங்க. எதுக்கு வெவ்வேறு இடத்துல பண்ணிருக்காங்க அப்படின்னா எல்லா வெதர் கண்டிஷன்லையும் இந்த விவிபிஏடி ஒர்க் பண்றதா அப்படின்னு பார்க்கறதுக்கு இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இவங்க என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாகாலாண்டில் நோக்சன் அப்படின்னு ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி அதில் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கிராஜுவலாக ஃபேஸ்டு மேனர் ஒரு எட்டு அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி, தென் இருபத்தி மூணு எட்டு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூவன்சி, ஒரு இருபத்தி எட்டு assembly constituency in Tamil Nadu, Kerala, Pondicherry, அப்புறம் ஒன் மோர் பிளேஸ் அதில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் ஃபிளெஜ்டாக வரும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலு அதுலேருந்து விவிபிஏடியை ஃபுல் ஃபிளெஜ்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த விவிபிஏடியில் என்ன பண்ணுறாங்க எல்லாருக்குமே தெரியும். சும்மா ஜஸ்ட் ஒன் லைன் நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த இதுக்கு ஓட்டு போட்டீங்களோ அதுக்கு ஒரு ஸ்லிப்பு ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆகும். அதை வந்து இந்த ஓட்டு போட்டவங்க இவனுடைய கண்ட்ரோல் யூனிட்ல பார்க்கலாம். அது தெரியும், நீங்க ரெட்டலைக்கு போட்டீங்களா, தாமரைக்கு போட்டீங்களா, உதயசூரியனுக்கு போட்டீங்களா அப்படின்னு தெரியும். அதை பார்த்துட்டு ஏ ஒரு ஏழு செகண்டோ என்னமோ இருக்குங்க, அப்புறம் பாக்ஸ்குள்ள விழுந்துரும். ஓகேவா? ஸோ இதை வந்து இவங்க என்ன சொன்னாங்க, எல்லாம் சரி, எங்களுக்கு இவங்க மெயினா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் எல்லாம் வாஸ்தவங்க, நீங்க சொன்னீங்க விவிபிஏடி மெஷின், இதில் நாங்கள் நாலு கொஸ்டின் ரைஸ் பண்றோம், அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னாங்க. என்ன நாலு கொஸ்டின்? இது வந்து என்னன்னா, இந்த supreme court ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக போன வெள்ளிக்கிழமை கொடுத்தாங்க supreme court. மாத்தி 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 இந்த நம்பகத்தன்மையை நீங்க டவுட் பண்றது எந்த விதத்திலையும் சரியில்லை. ஆனால் இதை விவிபிஏடி மிஷின், இந்த மிஷின், அந்த மிஷின் எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு. இதுக்கப்புறமும் நீங்க மாத்தி மாத்தி இது பண்றதுல எந்த விதத்துலயும் அர்த்தம் இல்லை. அப்பார்ட் ஃப்ரம் this இவங்க என்ன சொல்லிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல, ஜஸ்டிஸ் கண்ணா என்ன சொல்றார், ரெண்டு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு டைரக்ஷன் வந்து சிம்பிள் லோடிங் யூனிட் இருக்கு. இந்த சிம்பிள்ல வந்து ஒவ்வொரு பார்ட்டியுடைய சிம்பிளையும் லோட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த சிம்பிள் லோடிங் யூனிட் இதை வந்து எலெக்ஷன் முடிஞ்ச நாற்பத்தஞ்சு நாளும் இந்த பார்ட் ஆஃப் the வெர்டிக்ட்ல சொல்றேன், அதை ரிட்டைன் பண்ணணும். ஃபர்தராக உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது டவுட் இருக்கு, அதை போய் செக் பண்ணணும் அப்படின்னா இந்த symbol loading machine forty five டேஸுக்கு retain பண்ணுவோம். இது ஒன்று. தென் அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்லிருக்காங்க, இந்த evm மிஷின்ல இருக்க மெமரி இதை நீங்க செக் பண்றதுக்கு ஏதாவது நீங்க செக் பண்ணணும் அப்படின்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஏழு நாளைக்குள்ள டவுட் இருந்தா கொடுங்க, இதை வந்து அந்த மேனுஃபேக்சரர் யாரோ அவங்களுக்கு அனுப்பிச்சு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இவங்க இன்னொரு என்ன சொன்னாங்க, ஜஸ்டிஸ் கண்ணா வந்து இந்த ஓட்டர் ஸ்லிப்பு வருது இல்லையா, விவிபிஏடி ஸ்லிப், அதில் விட எக்ஸ்ட்ரா ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் கொடுக்கலாம். என்ன அப்படின்னா இந்த கியூஆர் கோடு ஒன்று அதில் போடலாம். அந்த கியூஆர் கோடை பார்த்து போட்ட போட்டாச்சு அப்படின்னா நாளைக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த என்ன பண்ணணும், ஒரு இப்போ கரன்சி நோட்லாம் கவுண்ட் பண்ணுற மாதிரி இதையும் கவுண்டிங் இந்த விவிபிஏடி ஸ்லிப்பை ஆட்டோமேட்டிக்காக கவுண்டிங். ஸோ இது எந்த இதுக்கு போயிருக்கு, தாமரை தானா, கியூஆர் கோடையும் செக் பண்ணுங்க, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுங்க, கரெக்டு ஜென்யூன் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு counting also will be done by இந்த ஒரு ஓட்டிங் மிஷின் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக இதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்லிருக்காங்க, இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் எல்லாம் வாசவங்க அந்த சிம்பிள் லோடிங் மிஷின் இது இருக்கு இல்லையா, அந்த சிம்பிள் லோடிங்கை நாங்கள் கேட்குறோங்க. நீங்க வந்து எலக்ட் இந்த கண்ட்ரோல் யூனிட்டை பொதுவாக இந்த கண்ட்ரோல் யூனிட்லாம் போல் டேக்கு முதல் நாள் டெஸ்ட் பண்ணி காமிப்பாங்க. அதில் வந்து எல்லா poll representative of different political parties அவங்க இருக்கலாம். நீங்கள் வந்து பத்து ஓட்டு போடுங்க, பதினஞ்சு ஓட்டு போடுங்க, இருபத்தஞ்சு ஓட்டு போடுங்க உங்கள் பார்ட்டிக்கு, எல்லாம் ரெக்கார்டாக இருந்தால் அந்த கவுண்டிங் பார்க்கலாம். தென் விவிபிஏடி ஸ்லிப் அதே எடுத்து பாருங்க, ரெண்டும் டேலியாக இருந்தால் பாருங்க, டேலி ஆச்சா ஓகே. இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அப்புறம் கேளுங்க. தென் போலிங் டே அன்னைக்கு மறுபடியும் காமிக்கிறாங்க. இதில் பாருங்க, இந்த கவுண்டிங் கண்ட்ரோல் மிஷினில் ஒன்றும் இப்போதைக்கு எந்த கவுண்ட்டும் இப்போ இல்லை, இனிமே ஆரம்பிச்சால்தான் கவுண்டிங் ஆகும். இதையும் கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஓட்டிங் இந்த ரிசல்ட் வந்து
இல்ல, இவ்வளவு தூரம் நீங்க சொல்றீங்க எல்லாமே வந்து இவ்வளவு வெளிப்படைத்தன்மையா இருக்கிறப்ப ஆஹ் இதே தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தடவை என்ன பண்ணாங்கன்னா எல்லாரையும் வர சொல்லி ஹேக் பண்ணி காமிங்க, எதிர்கட்சிகள் எல்லாரையும் யார் யார் சந்தேகம் எழுப்புறாங்களோ அவங்கள ஹேக் பண்ணி காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருந்தும் இவங்க தொடர்ந்து அந்த evm மேலையும் vvpat மேலையும் கேள்வி சந்தேகத்தை எழுப்புறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இந்த ஹேக்கத்தான் வந்து இந்த எலக்ட்ரானிக் சாரி எலெக்ஷன் கமிஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்களை கூப்பிட்டு நீங்க ஆக்ட் பண்ணி பாருங்க, பண்ண முடியறதா பாருங்கன்னு. யாரும் பார்ட்டிசிபேட் பண்ணவில்லை. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இவங்க யாரும் போல, சும்மா வாய்க்கு வந்தே சொல்றது. இருந்தாலும் என்னுடைய ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, அதாவது டிஎம்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சாங்க. உங்களுக்கு இன்னைக்கு சொல்லுங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல டவுட் இருக்கா? D M K official spokesperson, D M K leader, one of the chief leader, top leader should come and say இருக்கா இல்லையான்னு. காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினெட்டுல மூணு ஸ்டேட், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், தென் சத்தீஸ்கர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜெயிச்சாங்க. ஓகேவா? தென் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கர்நாடகால ஜெயிச்சாங்க, தெலுங்கானால ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இமாச்சல பிரதேஷ் ஜெயிச்சாங்க. நீங்க காங்கிரஸ் பார்ட்டி சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க, evm மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா சொல்லுங்க. சமாஜ்வாதி பார்ட்டி சொல்லட்டும், தெலுங்கானால பிஆர்எஸ் பார்ட்டி, ஒரிசால பிஜேடி, இவங்க கம்யூனிஸ்ட் எல்டிஎஃப் அவங்க சொல்லட்டும். யாராவது கம்யூனிஸ்ட்ல ஒரு லீடர் எடுங்க, நான் டி ராஜா எடுங்க, சீதாராம் யெச்சூரி எடுங்க, காங்கிரஸ்ல ஜெயராம் ரமேஷ் எடுங்க, இல்ல பி சந்திர அவரே எடுங்க, ஆர் பி சிதம்பரத்தை, ஆர் ராகுல் காந்தி சொல்லட்டுங்க இருக்கான்னு. இல்லைங்க, இவங்க மற்றவங்க இது பண்றது. இதுல இவங்க என்ன சொல்லிருக்காங்க, இன்னொன்னு என்ன சொல்லணும்னா, அதாவது இந்த சிம்பிள் லோடிங் மிஷின், அதுல வந்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியோட சிம்பிளையும் நீங்க லோட் பண்ணிடுறீங்க. லோட் பண்ணதுக்கு அப்புறம் அதனுடைய உள்ளுக்குள்ள என்ன நடக்கிறது என்ன, அதை யாரும் எதுக்கும் டெஸ்ட் பண்றது இல்லை. ஏன் டெஸ்ட் பண்ணல? அதுல ஏதாவது மேலிஷியஸ் சாஃப்ட்வேர் நீங்க வச்சிருக்க முடியுமா? அதை வச்சு ஏதாவது நடக்குமா? கலப்பி விடுறது இது. ஓகேவா? ஸோ இதுல இப்ப இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் இவங்க என்ன கேட்டாங்க, வேர்டிக்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்புறம் இவங்க என்ன சொல்றாங்க, சார் ஜனங்க எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு ஓட்டிங் மிஷின் மேல, நம்பிக்கை இருக்கு ஓட்டிங் மிஷின் மேல அப்படின்னா நாலு கொஸ்டின் நாங்க கேட்கறோங்க. இதை ஜனங்க யாராவது சொல்லிருக்காங்களா? ஐ மீன் ஓட்டர்ஸ் உங்ககிட்ட யாராவது சொல்லிருக்காங்களா? என்னது நாலு கொஸ்டின் அப்படின்னா, நான் வந்து ஒரு பர்டிகுலர் சிம்பிள் உதயசூரியன் பிரஸ் பண்றேன், அந்த விவிபிஏடி பாக்ஸ்ல சிம்பிள் நான் ப்ரெஸ் பண்ண சிம்பிள் தான் வந்தது, அந்த ஓட்டு வந்து அதுல பாக்ஸ்ல போய் விழுந்தது, நான் பார்த்தேன். இது ஒண்ணு. ரெண்டாவது, நான் ப்ரெஸ் பண்ண சிம்பிள் அதுல வந்ததை பார்த்தேன், ஆனால் ஓட்டு அதுல போய் பாக்ஸ்ல விழுந்ததை நான் பார்க்க முடியல. மூணாவது, நான் ப்ரெஸ் பண்ண சிம்பிள் இல்ல தப்பான சிம்பிள் வந்தது, தப்பான சிம்பிள் தான் பாக்ஸ்ல போய் விழுந்தது. நாலாவது, தப்பான சிம்பிள் வரல, ஐ மீன் சாரி, தப்பான சிம்பிள் தான் வந்தது, ஆனா பாக்ஸ்குள்ள விழுந்ததை நான் பார்க்கல. இந்த மாதிரி எம்பிரிக்கல் டேட்டாவை ஒவ்வொரு ஓட்டர்ஸ் கிட்டையும் நீங்க கலெக்ட் பண்ணீங்களா? எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டர்ஸ் கிட்ட இந்த மாதிரி டேட்டாவை கலெக்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. இதெல்லாம் கலெக்ட் பண்ணாம ஓட்டர்ஸ்க்கெல்லாம்
யாரு எதிர்கட்சிகள்கிட்ட, அதாவது யார் எதிர்த்து மனு போட்டாங்களோ அவங்கள்ட்ட மக்கள்கிட்ட இருந்து இதெல்லாம் நீங்க கலெக்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு supreme court கேள்வி எழுப்புனுச்சா?
இல்ல அவங்களுக்கு வைக்கல. அதான் சொல்றேன், இதுதான் என்ன சொல்ல வரேன். அதாவது எந்த விதத்திலேயாவது ஏதாவது கலப்பணமே அப்படின்ட்டு கலப்புறாங்க. supreme court கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க, நத்திங் டூயிங்க, இதுல இனிமே எந்த விதத்திலையும் மாற்றங்கள் கொண்டு வர முடியாது, மறுபடியும் பேலட் பேப்பர்ஸ்க்கு போக முடியாது. ஏன்னா அந்த பேலட் பேப்பர்ஸ் போது என்ன நட supreme court சொல்றாங்க, எந்த அளவுக்கு பூத் கேப்சரிங் இருந்தது, எந்த அளவுக்கு இதுல பேலட் பேப்பர்ஸை ஸ்டப் பண்ணீங்க, எல்லாமே நடந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி வரும்பொழுது அதுக்காக தான் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வந்தது. இதுல மறுபடியும் ஏதாவது ஒரு சந்தேகம், இப்படி சந்தேகம் அப்படி சந்தேகம், இதுக்கெல்லாம் ஒவ்வொரு சந்தேகத்துக்கும் இதுக்கு supreme court இது எல்லாத்தையும் கணக்குல எடுத்துட்டு மறுபடியும் பேலட் பேப்பருக்கு போக முடியாது அப்படின்னு ஆணித்தரமா சொல்லியாச்சுங்க. மறுபடியும் இவங்க என்ன பண்ணணும்? நான் இப்ப முன்னாடி கேட்ட மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டி நீங்க சொல்லுங்க, ஓப்பனா சொல்லுங்க, டாப் லீடர்ஸ் சிக்னிபிகண்ட் சித்தராமையா காங்க கர்நாடகால சொல்லட்டும், எப்படி ஜெயிச்சீங்க, நீங்க உண்மையா தானே ஜெயிச்சீங்க, மறுபடியும் நான் வந்து இதுக்கு போகணுமா சொல்ல சொல்லுங்க சார். அவங்க யாரும் சொல்லலைன்னா மத்த யார் சொன்னதையும், ஏன்னா ஸ்டேக் ஹோல்டர்ஸ் யாருங்க? Political parties, correct? Only the political parties and the leaders are the stakeholders. மற்றபடி அதர் பீப்புள் என்ன வேணாலும் அவுட் சைடர்ஸ் ரைஸ் பண்ணுங்க, we do not want to take into account. அப்படிதாங்க இருக்கணும். இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். அண்ட் இது வந்து supreme court இன்னைக்கு மறுபடியும் பேலட் பேப்பரை போறதெல்லாம் சான்ஸே இல்லைங்க. இதுல ஃபர்தரா என்ன வேணும், எப்படி பண்ணலாம் என்னன்னு கேளுங்க. ஆரம்பத்துல விவிபிஏடி இன்ட்ரோடியூஸ் பண்ணும்பொழுது ரெண்டு பர்சன்டேஜ் ஆஃப் பேப்பர் ஸ்லீவ்ஸ் நீங்க கவுண்ட் பண்ணா போறோம்னாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் நைன்டீன்ல அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க இவங்க supreme court, five percentage of V V P A T slip count பண்ணுங்க. இவங்க இப்ப கேட்கறது நூறு பர்சன்ட் கவுண்ட் பண்ணணும். அதுக்கு நான் பேலட் பேப்பரை போயிடலாமுங்க, என்னங்க அர்த்தம் இல்லாம இருக்கு இல்லையா? சோ எதையாவது கலப்பணுமே
இல்ல, இந்த மாதிரி நீங்க இவ்வளவு தூரம் சொல்றப்ப பிரதமர் அவர்கள் சொல்றாரு இந்த தீர்ப்பு வந்து எதிர்கட்சிகளுக்கு வந்து கன்னத்துல விழுந்த அடி அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டமாவே சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி காட்டமான தீர்ப்புகள் ஏதாவது வார்னிங் வந்து supreme court வந்து இந்த எதிர்த்து வழக்கு போட்டவங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்கா?
சார், பிரதம மந்திரி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி மாத்தி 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 நீங்க என்ன சொல்றீங்க, இது மேல நம்பிக்கை இல்லை, அது மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டு போறது. அதனால சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு கொடுத்த judgement it is a slap on your face அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா பொதுவா, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காங்க. பட் supreme court அவன் என்ன சொல்லிருக்கான், இதை முன்னாடியே சொன்னேன், நான் ஒரு அஞ்சாறு பாயிண்ட் சொன்னேன், ஜட்ஜஸ் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு அதெல்லாம் தான் சொல்லிருக்காங்க. சொல்லிட்டு சான்ஸே இல்லைங்க, போக முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் அவ்வளோ இதுவாக சொல்லிட்டாங்க. கிளியர் கட்டாக சொல்லி இவங்களுடைய லிட்டிகேஷன் பெட்டிஷன் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா.
இவங்க நான் மறுபடியும் சொல்றேன், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஓப்பனா யாரும் கேட்கலீங்க. அவங்க பின்னாடி கிளப்பி விட்டு அவங்க கேட்கறாங்க. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜெயிச்சிங்களே, அப்பெல்லாம் யாரா கேட்டாங்களா? பிஜேபி சொன்னாங்களா? ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாங்களா எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி? ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்டேட் எலெக்ஷன் எடுங்க, எவ்வளவு ஸ்டேட்ல ஜெயிச்சிங்க சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ஆரம்பிச்சதுல உங்களுக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு நம்பிக்கை இருக்கா, நம்பிக்கை இல்லையா? அதை எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லணும். இன்னைக்கு நீங்க ஓப்பனா வெளியில வர மாட்டேங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ஒரு வேளை முடிஞ்சு மாறுதலா வருதுன்னு வச்சுங்க, வராது கண்டிப்பா. தாமரை மலர போறது, தேர்ட் டைமும் கண்டிப்பா பிஜேபி வரப்போறது. இருந்தாலும் ஒரு ஆர்குமெண்ட் சேக் நான் கேட்கிறேன், மாறி வருதுன்னு வச்சுங்க, அப்ப என்ன சொல்ல போறீங்க? எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஓகே ஆயிடுமா அப்போ? இல்ல, தப்பு. ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாரும், லீடர்ஸ் எல்லாருமே, you people are you got I mean mature leaders எல்லாருமே ரொம்ப இதுவா ஜனநாயகத்தை வழிநடத்தி கொண்டு போறீங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடரும் எங்களுக்கு இது மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லலை. சொன்னாங்க அப்படின்னா அப்ப அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்க அவரை கண்ட்ரோல் பண்ணணும். இல்லை என்றோ இப்ப ஈவன் ஆர் எஸ் பாரதி டிஎம்கேல ஒரு பெட்டிஷன் போட்டார், ஞாபகம் இருக்கா? என்ன பெட்டிஷன் போட்டார்? விவிபிஏடி ஸ்லிப் வந்த உடனே அதை இவர் கையில எடுத்து பார்க்கணும், அண்ட் ஓட்டர் வந்து பாக்ஸ்குள்ள போடணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் வச்சார். வைக்கும் பொழுது என்ன சொன்னார், நான் இந்த எலெக்ஷனு கேட்கலீங்க, அடுத்த எலெக்ஷன்ல இருந்து இந்த மாதிரி கொண்டு வான்னாங்க. அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ யாருக்குமே ஓப்பனா நம்பிக்கை இல்லைன்னு சொல்லலீங்க. இவங்க தாங்க ஸ்டேக் ஹோல்டர்ஸ். ஸ்டேக் ஹோல்டர்ஸ் யாரும் ஓப்பனா சொல்லாத போது இதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. We have to go again. And Supreme Court இப்போ open electoral bond Supreme Court சொன்ன உடனே ஆகா ஓகன்னு குதிச்சிங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? நத்திங் டூயிங், evm கரெக்டா தான் இருக்கு. உங்களுடைய ஆயிரத்தெட்டு சந்தேகங்கள் மாத்தி மாத்தி பேஸ் ஃபவுண்டேஷன் இல்லாத சந்தேகங்களுக்கெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு தீர்ப்பை கொடுக்க முடியாது அப்படின்னு ஆணித்தரமா இப்ப நான் அதே வார்த்தை தான் சொல்றேன். யாரு அந்த பெட்டிஷன் போட்டாங்களோ அவங்களுக்கு முகத்தில் அறைந்தாற் போல் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you, thank you Karthik ji, thank you very much.